ஊதுபத்தி ஏற்றுவதன் தத்துவம் என்ன? பொதுவாக தெய்வ வழிபாடுகளின் போது ஊதுபத்தி ஏற்றுவது வழக்கம். இது தெய்வத்தை மகிழ்விப்பதற்காக செய்யப்படுவதாக நமது முன்னோர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் ஊதுபத்தி ஏற்றுவதால் ஒரு பெரிய வாழ்க்கை தத்துவமே அடங்கியுள்ளது. ஊதுபத்தியை கொளுத்தி வைத்தவுடன் அதிலிருந்து புறப்படும் தெய்வீக மணம் சுற்றுச்சூழ்நிலை சூழ்ந்துவிடும். அது புகைந்து சாம்பலானாலும் தன்னை சுற்றி இருப்பவர்களை தன் மணத்தால் மகிழ்விக்கின்றது. இது ஒரு தியாக மனப்பான்மையின் வெளிப்பாடு. ஊதுபத்தி சாம்பலாகிவிட்டாலும் அதன் மணம் மட்டும் காற்றில் கலந்து விடுகின்றது. அதன் மணத்தை முகர்ந்தவர் அதை நம் நினைவிலே அந்த மணத்தை தம் நினைவிலேயே வைத்திருப்பர். அதுபோலவே தான் மற்றவர்களுக்காக நன்மை செய்துவிட்டு வாழ்ந்து மறைந்தவர்களின் பேரும் புகழும் என்றுமே மக்களிடையே நிலைத்திருக்கும். இது போன்ற தன்னலம் இன்றி தியாக மனப்பான்மை குணத்தை உடையவர்கள்தான் இறைவனுக்கு மகிழ்ச்சியை தருபவர்கள்.